இவனுங்க சாப்பிட்றதுக்காக கடைக்கு போய் பார்சல் வாங்கியிருப்பானுங்க. ஆனா இவங்க கிட்ட ஒரு 100 ரூபாய் கம்மியா இருக்கிறனால அதை நாளைக்கு தரேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த ஓனரு எல்லா காசையும் இப்பயே தரணும்னு சொல்லிடுவாரு. இவனுங்களும் ஃப்ரெண்டு வீட்டுல பசியோட இருப்பான், இந்த சாப்பாடுக்கேத்த ஏதாவது வேலை கூட சொல்லுங்க, நாங்க செய்யறோன்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு இந்த ஓனரும் இவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி போர்டை கழுத்துல மாட்டி ரோட்டோரமா நிக்க வச்சிருவாரு. அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு இலை விற்கிறவர் தான் இவங்களுக்கு காசை கொடுத்து சாப்பாட்டையும் வாங்கி தந்திருப்பாரு. வீட்டுக்கு போய் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஹோட்டல்ல நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. அவங்க ஃப்ரெண்டோட உடம்புல பகசூர ஆவி இருக்கிறதுனால அந்த ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் அன்லிமிட்டெட் சாப்பாடை சாப்பிட வைக்கிறாங்க. அன்னைக்கு அந்த ஹோட்டல்ல இருக்க எல்லா சாப்பாடையும் இவன் சாப்பிட்டே தீர்த்திட இவனோட ஃப்ரெண்டு போய் அந்த ஹோட்டல் ஓனர் கிட்ட அன்லிமிட்டெட் சாப்பாடுனா அவ்வளவுதான் போடுவீங்களான்னு வம்பிழுக்கிறான். அதை கேட்டுட்டு இந்த ஹோட்டல் ஓனரும் நீங்க நாளைக்கு சாப்பிட வாங்க, எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க, உங்களுக்கு மட்டும் பத்தலைன்னா நான் இந்த ஹோட்டலையே காலி பண்ணிட்டு போயிடுறேன்னு சொல்றாரு. அடுத்த நாள் பகசூரனும் சாப்பிடுறதுக்காக வரான். அன்னைக்கு ஹோட்டல்ல சமைச்சு வச்சிருந்த எல்லா சாப்பாட்டையும் ஒருத்தனாவே காலி பண்ணிடுறான். அடுத்து அந்த ஹோட்டல் ஓனரும் சுட சுட சாப்பாடை உப்பு காரம் எல்லாம் அதிக அதிகமா போட்டு ரெடி பண்றாரு. ஆனாலும் பகசூரன் அதையும் காலி பண்ணிடுறான். அடுத்து ஹோட்டல்ல தொங்க விட்டிருந்த சிப்ஸ் பாக்கெட்டை எல்லாத்தையும் சாப்பிட கொடுக்க பகசூரன் அதையும் காலி பண்ணிடுறான். அப்புறம் இருக்கிற ஜூஸ் பாட்டில் எல்லாத்தையும் வாளியில ஊத்தி கொடுக்குறாங்க, அதையும் குடிச்சு தீர்த்தர்றான். தோல்வியை ஒத்துக்கிட்டு கடைக்காரரும் அந்த ஹோட்டலை காலி பண்ணிக்கிட்டே போயிடுறாரு.